இது குறித்த மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுப்புராமன். வணக்கம் சுப்புராமன், ரோபோ சங்கருக்கு தற்போது இறுதி அஞ்சலியானது நடைபெற்று வருகிறது, விவரங்கள்.
வணக்கம். நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் நேற்று இரவு உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் காலமானார். அவரது உடல் இன்று அவர் வளசரவாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. நேற்று இரவிலிருந்து ஏராளமான திரை பிரபலங்களும் பொதுமக்களும் சாலை சாலையாக வந்து ரோபோ சங்கர் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். தமிழ்நாடு முதலமைச்சர், அதே போல எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் அறிக்கை வாயிலாக ரோபோ சங்கருக்கு அந்த அஞ்சலியை செலுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று காலையிலிருந்து ஏராளமான திரைப்பிரபலங்கள், குறிப்பாக சிவகார்த்திகேயனை தொடங்கி ஏராளமான திரைப்பிரபலங்கள் சாலை சாலையாக வந்து ரோபோ சங்கருடன் தான் பயணித்த அந்த பயணங்கள் குறித்தும், அதே போல அவர் அவருடன் தங்களுடைய நினைவுகள் குறித்தும் பகிர்ந்து கொண்டார்கள். குறிப்பாக தற்பொழுது மக்களை மகிழ்விக்கக்கூடிய அந்த பணிகளை செய்து வந்திருக்கிறார். அதன் பின்பாக அதே மேடையில் ஒரு நடுவராக இருந்து அவரை போல பல்வேறு மேடை கலைஞர்களை உருவாக்குவதற்கு காரணமாகவும் இருந்திருக்கிறார். குறிப்பாக ரோபோ சங்கர் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய தீவிர ஒரு ரசிகர் என்றே சொல்லலாம். அவருடைய தீவிர ரசிகராக இருக்கக்கூடிய ரோபோ சங்கர் அவரை பார்த்து வளர்ந்து வந்த வளர்ந்து வந்த ஒரு நடிகராகவும் இருந்தார். குறிப்பாக அவரை போன்று மிமிக்ரி செய்வது உள்ளிட்ட அந்த பாவனைகள் எல்லாம் ரோபோ சங்கரிடம் இருந்தது. இது டிவியில் பார்த்துதான் எங்களுக்கு அவர் நாற்பத்தாறு வயது ஆகிறது என்பதே தெரிகிறது. அவரை பார்த்தால் அப்படி தெரியவில்லை என்று தங்களுடைய அந்த வேதனையை தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ரோபோ சங்கர் மறைவு என்பது திரையுலகை ஒரு திரையுலகை புரட்டி போட்டது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு திரையுலகை ஒரு அதிர்ச்சிக்குள்ளான சம்பவமாக அவர்களுக்கு ஊக்குவிப்பது, அவர்களுக்கு அந்த தன்னம்பிக்கையான வார்த்தைகளை கூறுவது என்று பல்வேறு நடிகர்கள் ரோபோ சங்கரை பின்பற்றக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் பார்த்தோம். அதே போல காலையில் இருந்து ஏராளமான மக்களை மகிழ்விக்கக்கூடிய அந்த பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் கூட அவர் தன்னுடைய உடல்நலத்தை முறையாக பேணி காக்கவில்லை என்றுதான் அங்கு வந்திருந்த அனைத்து நடிகர் நடிகைகளுமே இந்த ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். முதலில் நம்முடைய உடலை நாம் பேணி காக்க வேண்டும், நம் உடல் தான் நமக்கு முக்கியம் என்று அவர்கள் அங்கு வந்திருந்த நடிகர் நடிகைகள் என ஏராளமானோர் தெரிவித்திருந்தார்கள். ரோபோ சங்கர் ஒரு ஒரு யாருமே சினிமா பின்புலம் இல்லாத ஒரு மக்கள் என்றும் அவரை நினைக்கும் வகையிலுமே அவருடைய கதாபாத்திரம் என்பது அமைந்திருந்தது. தற்போது அவருடைய அந்த இறுதிச் சடங்குக்கான பணிகள் நடந்து வருகிறது. குறிப்பாக அவருடைய மகள் அவருடைய மகள் இந்திரஜா அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய உடலானது வளசரவாக்கம் பிருந்தாவனம் நகரில் இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கான பணிகள் நடைபெற்று வரக்கூடியது. இந்த இறுதிச் சடங்கில் அவருடைய உடன் பணியாற்றிய நடிகர்களான புகழ், சரத் உள்ளிட்ட நடிகர்கள் அவருடன் இங்கு இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே கண்ணீர் தேய்ந்த ஒரு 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 போட்டியின் ஒரு நடுவராக வருவதற்கு ரோபோ சங்கருடைய ஆலோசனைகளும் ரோபோ சங்கருடைய அந்த வழிகாட்டுதல்களும் எங்களுக்கு பெருமளவில் உதவியது. அதே போல பல்வேறு நபர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக காலையிலிருந்து அந்த வளசரவாக்கம் பகுதியில் உள்ள ரோபோ சங்கர் வீட்டிற்கு ஏராளமான பொதுமக்களும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வந்தார்கள். அதே போல அங்கு வந்திருந்த நடிகர்களும் இவ்வளவு சிறிய வயதில் ஆஹ் எங்களை விட்டு சென்று விட்டீர்கள் என்று அவர்கள் அந்த ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார்கள். குறிப்பாக இந்த இறுதி சடங்குக்கான பணிகள் தற்போது தொடங்கி இருக்கிறது. தொடங்கி அந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்னும் சற்று நேரத்தில் ஆஹ் நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கருடைய உடல் வளசரவாக்கம் பிருந்தாவனம் நகரில் இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் குடும்பத்தார் முன்னிலையில் நடைபெற்று வருகிறது. அந்த பணிகள் எல்லாம் குடும்பத்தார்.
முழுவதுமாக இறுதிச் சடங்கோடு ஆஹ் ரோபோ சங்கர் விடைபெறுவார். அனைவராலும் கலை மாமணி என்று அழைக்கப்பட்டவர். அது மட்டுமில்லாமல் ஆஹ் அனைவரையும் ஆஹ் சிரிப்பு, அதாவது நகைச்சுவையோடு அனைத்து ஆஹ் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு பல்வேறு தரப்பினரையும் மகிழ்வித்தவர் தற்பொழுது விடைபெற இன்னும் சற்று நேரத்தில் விடைபெற்று செல்லவிருக்கிறார். தொடர் அதாவது சின்னத்திரை தொடங்கி தற்பொழுது வெள்ளித்திரை வரையில் அவர் பிரபலமாக வளர்ந்து வந்தக்கூடிய ஒரு நடிகர். அவர் லொள்ளு சபா, கலக்கப்போவது யாரு உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளில் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தை தொடங்கி தற்பொழுது வெள்ளித்திரை, அதன் பிறகாக வெள்ளித்திரையில் தனுஷ் அறிமுகமான மாரி திரைப்படத்தின் மூலம் அவர் திரைத்துறைக்கு அறிமுகமாகிறார் அறிமுகமாகிறார். அதன் பிறகாக பல்வேறு கட்ட வாய்ப்புகளுக்கு பிறகாக தமிழ தமிழ்நாடு மக்களுக்கு அவர் தெரிய தெரியப்படுகிறார். அதன் பிறகாகத்தான் மோஸ்ட் ஃபேமஸ் என்ற ஒரு நபரை நபர் அடையக்கூடிய ஒரு இடத்திற்கு அவர் வந்தடைகிறார். அதன் பிறகாக பல்வேறு கட்ட கஷ்டங்களுக்கு பிறகாக ஒரு நல்ல நிலையை வந்தடைந்த இந்த ஒரு சூழ்நிலை அவருக்கு மஞ்சள் காமாலை உள்ளிட்ட பல குறைபாடுகள் அவருடைய உடலில் ஏற்பட்டது. அதன் பிறகாக நேற்று, அதாவது சென்னையில் நடைபெற்ற ஒரு படப்பிடிப்பின் போது அவருக்கு திடீரென அவருக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வந்தது. அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். அவருக்கு பல்வேறு தரப்பினர் அவருடைய குடும்பங்கள் தரப்பிலும் ஆழ்ந்த இரங்கலை பல்வேறு தரப்பினர் அவருக்கு தெரிவித்திருக்கிறார்கள். கண்ணீர் மல்க தற்பொழுது ரோபோ சங்கருக்கு அனைத்து தரப்பினரும் பிரியாவிடை வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அந்த இறுதி ஊர்வலத்தின் போதும் கூட அவரை சுற்றி அவரோடு சார்ந்து நடித்த சின்னத்திரை நடிகர்கள் நடையாக நடந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் மின்மயானத்தில் தற்பொழுது விடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு தற்பொழுது இறுதி அஞ்சலி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் முழுவதுமாக முடிவு முடிவுற்று இங்கிருந்து அவர் ரோபோ சங்கர் விடைபெற்று இன்னும் செல்லவிருக்கிறார். தொடர்ந்து இந்த இறுதிச் சடங்கு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சில நிமிடங்களில்.
உங்களுக்கு நன்றி அஜய். உடல்நலக்குறைவால் நேற்று இறந்த ரோபோ சங்கருக்கு தற்போது இறுதி சடங்கானது நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளையும் தற்போது பார்த்து வருகிறோம்.
தொடர்ந்து நேரலையை பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. ரோபோ சங்கருக்கு இறுதி அஞ்சலியானது தற்போது நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுப்புராமன். வணக்கம் சுப்புராமன், விவரங்கள்.
உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் அவருடைய அவருடைய உடல் தற்போது தகனம் செய்ய தகனம் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக அதற்கான பணிகள் முடித்து அவருடைய உடலானது அந்த எரிமலையில் ஏற்ற தயாராகி கொண்டிருக்கிறது. ஓஎம்ஆரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த ரோபோ சங்கர் உடல்நிலை மோசமானதை அடுத்து நேற்று இரவு சரியாக ஒன்பது ஐந்து மணிக்கு அவருடைய உயிரானது பிரித்தது. பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் அவருடைய அந்த மறைவு என்பது எய்திருக்கிறது. குறிப்பாக அவர் மறைவு என்பது யாருமே எதிர்பார்க்காத ஒரு மறைவாக அமைந்துவிட்டது. குறிப்பாக ஒரு படப்பிடிப்பு தளத்தில் கலந்திருக்கிறார் இருந்தார். அண்ணன் மாமா என்று அனைவரிடத்திலும் அன்பாக அவர்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் செய்து தரக்கூடிய ஒரு நபராகவும் இருந்தார். சமீபத்தில் கூட ஒரு நடிகர் சர்ச்சை இருந்தது. அந்த சர்ச்சையில் சிக்கிய நடிகர் பேசும்போது கூட எனக்கு திருமணம் செய்து வைத்ததே ரோபோ சங்கரும் அவருடைய மனைவியும் தான். அதை நான் என்றும் மறக்க மாட்டேன். எனக்கு திரு எனக்கு பெண் பார்த்து பெண் வீட்டாரிடம் சமாதானம் பேசி எனக்கு திருமணத்தை முடித்து வைத்தது ரோபோ சங்கர் தான் என்று குறிப்பிட்டிருந்தார்.